என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாரு, எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, தப்பான செய்கைகளில் ஈடுபடுறாருன்னு அந்த பிள்ளை சொல்றது வந்து அந்த ஐம்பத்தஞ்சு வயசு ஆளை வந்து மாஸ்டர் வந்து தூக்குறாங்க. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு, பல்வேறு முறை பல்வேறு தடவை பாலியல் வன்கொடுமை நடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விசாரிக்கும் போது அந்த கேன்டீனை நடத்தக்கூடிய உரிமையாளர் முத்துச்செல்வம்ன்ற அந்த ஓனர் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன், ஒரு பொலிட்டிஷியன் சார்ந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவரு வந்து கொண்டு வந்ததுல இருந்தே அந்த பிள்ளையை தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறார். முத்துச்செல்வம் தனது நண்பரையும் இதற்கு கூட்டு சேர்த்துக்கிட்டு அவருக்கிட்டையும் இந்த பிள்ளைய வந்து தவறாக இது பண்ணியிருக்காங்க. தப்பு செஞ்சா முடிவாயிடுச்சுங்க. ரிப்போர்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, பாலியல் வன்கொடுமை நடந்தது உறுதின்னு சொல்லி கரெக்டா இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுது. இவன் நண்பனையும் இதுல ஈடுபடுத்தி இருக்கிறான் அப்படின்னா அப்ப இதெல்லாம் பழக்கப்பட்ட ஒரு மனிதனாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்ப பழக்கப்பட்ட மனிதனா இதே ஊர்ல இதே காலேஜ்ல இதே கேன்டீன்ல இவனை பத்தி தப்பான ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியே தெரிய விடாம மறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
உங்கள் ஆரோக்கியத்தின் உற்ற நண்பன் ஹெல்தி ஸ்வீட் ஃப்ளார். உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் சமூக செயல்பாட்டாளர் மற்றும் கல்வியாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் லலிதா.
நந்தனம்ல கல்லூரியில பார்த்தீங்கன்னா கல்லூரி வளாகத்திலேயே ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உள் உள்ளாக்கியிருக்காங்க. அதுவும் மூணு பேர் கொண்ட கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்ற தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு கல்லூரியில இந்த மாதிரி நடந்திருக்கு, அதை எப்படி பார்க்கலாம்?
கல்லூரியிலும் அது முக்கியமாக சொல்லணும்னா அரசு கல்லூரி.
அரசு கல்லூரி.
ஸோ ஏன்னா அரசு கல்லூரி அப்படின்னும் போது அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனை கம்பேர் பண்ணும்போது அரசு கல்லூரிகளுக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நந்தனம் கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற கல்லூரி. அது வந்து எப்படின்னா ரொம்ப ஓல்டஸ்ட் காலேஜஸ்ல அது வரும். இங்கே என்னன்னா நீங்கள் நந்தனம் கல்லூரியை முன்னாடி இருந்ததுக்கும் இன்னும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் நீங்கள் பல வகையில வித்தியாசமாக பிரித்து பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நந்தனம் கல்லூரி தான் ஞாபகம் வரும். இன்னைக்கு நிறைய இடத்துல வெற்றி பெறுறதும் நிறைய இடத்துல வந்து சாதிக்கக்கூடிய இளைஞர்களும் நந்தனம் கல்லூரியிலேருந்து வெளில வராங்கன்றதே நமக்கு பெரிய சந்தோஷமா பார்க்கணும். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கத்தி எடுத்து வெளில வந்தாங்க, பஸ்காரங்க வந்து நிறுத்தலன்றதுக்காக பஸ்காரங்களை வந்து வெட்ட வந்தாங்க, அப்படியெல்லாம் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து சொல்லப்பட்டுட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு படிப்பிற்காக இருக்கக்கூடிய மாணவர்கள், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர்கள் மெரிட் மூலியமாக அங்க போறாங்க.
ம்
இப்ப இன்னைக்கு பெண்களும் அங்க படிக்கிறாங்க. ஆடவர் கல்லூரியாக இருந்தது இன்னைக்கு பெண்களும் படிக்கக்கூடிய கல்லூரியாக மாறி நந்தனம் கல்லூரி அவ்வளோ பெரிய ப்ராக்ரஸ் இதுவா இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த கல்லூரியின் பெயர் இந்த அளவுக்கு வெளியில வர்றதுக்கான காரணமும் அந்த கல்லூரி மாணவர்கள் தான்.
மாணவர்கள் போராட்டம்.
ஏன்னா இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேணும்னு போராடக்கூடியது மாணவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஸோ அப்ப எந்த அளவுக்கு பசங்க வந்து ஃபார்வர்டடா இருக்கிறாங்க அப்படின்றத யோசிக்க முடியுது.
ம்
பட் இந்த கேஸ்ல என்னன்னா இந்த பெண் வந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் வந்து போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற ஸ்டூடெண்ட் கிடையாது. அந்த பொண்ணு படிக்கிற ஸ்டூடெண்டே கிடையாது, வேலைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவ்வளவுதான்.
ம்
வந்து இருபது நாள் கூட ஆகல.
அதாவது பொதுவாகவே நீங்க எந்த ஒரு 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 வளாகம் போனீங்கனாலும் அல்லது ஒரு ஆஃபீஸ் போனீங்கனாலும் காலேஜ் போனீங்கனாலும் அதுக்குள்ள வந்து அஃபிஷியல் கேன்டீன் ஒருத்தவங்க இருப்பாங்க. இந்த டெண்டர் மூலியமா கேன்டீன் எடுத்திருப்பாங்க, அவங்க உள்ள வந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து அந்த tea, coffee, snacks, idli, dosa, சின்ன சின்ன லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் அங்கே செய்வாங்க. வெளியாட்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதை சாப்பிடணும்னா அங்கே இருக்கிற இடத்துல தான் சாப்பிட்டாகணும். இது பொதுவாகவே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது. அந்த மாதிரி அங்கே ஒரு கேன்டீனை நடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து பார்ப்பதற்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
மனநலம்
அது வந்து ஊர்ஜிதப்படுத்தலாம் படலை. அதாவது அப்பாவியா இருக்கக்கூடிய பிள்ளைய பார்த்தாலும் நம்ம அப்படிதான் நினைப்போம், அப்படிதான் சொல்லுவோம். பிள்ளையா எதுவுமே கேட்கறதுனாலும் பயந்துகிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அந்த விஷயத்த நம்ம அப்படிதான் சொல்லுவோம்.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை வந்து திடீர்னு வந்து அந்த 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 காலேஜோட வாட்ச்மேன் கிட்ட சொல்லுது, அப்பா மாதிரி ஒருத்தர் இருக்காரு, வாட்ச்மேன் இருக்காரு, நம்பிக்கையா பேசக்கூடியவரா இருக்காருன்னு அதுக்கு புரியுது. என் குடும்பத்துல இருந்தா எப்படியோ அந்த மாதிரி இருந்தோடனே வாட்ச்மேன் கிட்ட போய் சொல்லுது, இந்த மாதிரி வந்து நம்ம கே இதுல இருக்கக்கூடிய மாஸ்டரா இருக்கக்கூடிய இவர் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாரு, எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, தப்பான செய்கைகளில் ஈடுபடுறாருன்னு அந்த பிள்ளை சொல்றது வந்து தன்னுடைய அப்பா கிட்ட சொல்ற மாதிரி அந்த பிள்ளை சொல்லுது. உடனே இவர் என்ன பண்றாரு, உண்மையிலேயே தான் பிள்ளைக்கு உதவி பண்ற மாதிரியே உடனே அவரே நூறுக்கு கால் பண்ணிடுறாரு.
ம் காலேஜ்ல எங்கேயும் போய் பேசல,
நூறுக்கு கால், எதை யார்கிட்டயும் பேசல, யார்கிட்டையும் கேட்கல, எங்கேயும் இன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா என்ன இருக்குன்னு தெரியாது இல்ல, இன்ஃபார்ம் பண்ணி தான் விஷயம் வந்திருக்கவே வந்திருக்காது செய்தி.
இன்னும் வெளியே வந்திருக்காது
ஸோ அதனால இவர் என்ன பண்ணிடுறாரு, டேரக்டா எடுத்த உடனே கால் அடிச்சிடுறாரு. நம்பர் கனெக்ட் ஆகுது. நந்தனம் வந்து சைதாப்பேட்டோட போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல வருது. இது பெண்களுக்கு சார்ந்த பிரச்சனைன்னு உடனே மகளிர் இதுக்கு போயிடுது.
மகளிர்
உடனே வராங்க, என்கொயரி பண்றாங்க. அந்த ஐம்பத்தஞ்சு வயசு ஆளை வந்து மாஸ்டர் வந்து தூக்குறாங்க. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு எப்படி யோசிச்சு பாருங்க. நம்மளாம் யோ இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணுன்னு பார்த்த உடனே இன்னைக்கு வயது வரம்ப மாறி இன்னைக்கு எல்லாரோட மனசு எப்படி இருக்குன்றது தெரிய வருது.
ஐம்பத்தி ஆறு வயசுன்றப்ப ஒரு பேத்தி பேத்தி
எப்படி இருக்குன்ற பேத்தி, ஆமா பேத்தியே சொல்லலாம். பேத்தி இந்த வயசுல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு முப்பது வயசுல கல்யாணம் இருந்தா இருபத்தி ரெண்டு வயசுல வந்து ஒரு ஒரு பொண்ணு இருந்திருக்கும், அவருக்கு ஒரு பொண்ணு இருந்திருக்கும், அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருந்திருக்கும்.
இல்ல என் தாத்தாக்கு அந்த வயசு, இப்ப பேத்தி.
கிட்டத்தட்ட அதுதானே அந்த மாடல்ல இருக்கக்கூடியது. எப்ப நம்ம வந்து யோகிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு சுத்தி சுத்தி இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றது பார்க்கணும். இது நமக்கு ரொம்ப சேஃப்டியை வந்து சொல்லி கொடுக்குது. நீ யாரையுமே நம்பாத, எந்த ஆளையுமே நம்பாத அப்படின்னு சொல்லுது.
ம்
ஒரு வயசு கம்மியா இருந்தாலும் நம்பாத, ஒரு வயசு பெருசா இருந்தாலும் நம்பாத, பத்து வயசு ஐம்பது இருபது வயசு முப்பது வயசு பெருசு இருந்தாலும் நம்பாத அப்படின்றது தான் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ அப்படி வந்து இந்த பொண்ணை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு என்கொயரி பண்ணிட்டு இருக்கும் போது இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல் படி அந்த பிள்ளை வந்து சொல்லப்படும் போது தான் முக்கியமான செய்தி வெளில வருது. என்னன்னா, இந்த இவரால தவறு போடுறதுக்கான ஒரு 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 அவர் வந்து அந்த விஷயத்தை ஸ்டார்ட் தான் பண்றாரு. ஆனா அதற்கு முன்னாடியே அந்த பெண் வந்து பல்வேறு தர பல்வேறு முறை பல்வேறு தடவை பாலியல் வன்கொடுமை நடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு தெரிய வருது.
இவராலையா இல்ல வேற ஒரு
அதை யாருன்னு விசாரிக்கும் போது அந்த கேன்டீனை நடத்தக்கூடிய உரிமையாளர், கேன்டீனோட ஓனர் முத்துச்செல்வம்.
Canteen owner.
அதாவது ஒன் வெளியாட்கள்லாம் கிடையாது, காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸோ இல்லை ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்தோ அப்படிலாம் கிடையாது. அந்த அந்த அவங்க வேலைக்கு வந்திருக்காங்க தெரியுமா, அந்த வேலை பார்க்குற அந்த கேன்டீனோட ஓனர் முத்துச்செல்வம்ன்ற அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன், ஒரு பொலிட்டிஷியன் சார்ந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் வந்து இந்த பிள்ளையை தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றத அந்த பிள்ளை ஓப்பன் அப் பண்ணுது.
ம்.
அடுத்த ஒரு செய்தி என்னன்னா, அந்த முத்துச்செல்வம் தனது நண்பரையும் இதற்கு கூட்டு சேர்த்துக்கிட்டு அவருக்கிட்டையும் இந்த பிள்ளைய வந்து தவறாக ப இது பண்ணியிருக்காங்க. அப்ப இங்க இந்த இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த மாஸ்டர் இருக்கிறார்ல, இப்ப நம்ம சொன்ன அந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு ஆளு, சரி அப்ப இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அதாவது தப்பு ஆல்ரெடி நடக்கிறத ஒருத்தவங்க பார்த்துட்டாங்கன்னா அந்த தப்பை வந்து வெளியில கொண்டுறது கொண்டு வர்றதுக்கு பதிலாக அந்த தப்புல தானும் பங்கு எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
இதான் இந்த சொசைட்டில இருக்கிறது. இங்கேயே பாருங்க, ரெண்டு வகையில இருக்கு. இவனுங்க ரெண்டு பேரும் இப்படி தப்பா நடந்துக்கிறானுங்க, கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்கன்ற செய்தியை தெரிந்த உடனே இவ இந்த பொண்ணுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய அந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு ஆளு அந்த ஆளும் சேர்ந்து தப்பா நடந்துக்கணும்ன்ற எண்ணத்துக்குள்ள உள்ள போறான். ஆனா இதே இன்னொருத்தர் பாருங்க, இந்த சொசைட்டில ரெண்டு மனிதர்களும் இருக்காங்கன்றது சொல்றேன். இன்னொருத்தர் பாருங்க, இதே இந்த பொண்ணு இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது அவர் அந்த மாதிரி தப்பா நடந்துக்கணும்ன்றதை நினைக்காம என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி போலீஸ் போறாருல. இதுதான் சமூகம். இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க, அப்படியும் மனிதர்கள் இருக்காங்க.
ம்.
இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இந்த புள்ள வந்து பாவம் இருபத்தி ரெண்டு வயசெல்லாம் காலேஜ் முடிச்சிருக்குமான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே வீட்டுல குடும்ப கஷ்டம் அவ்வளோ இருந்திருக்கும், சம்பாதிக்கிறதுக்கு வழி இருந்திருக்காது, அவ்வளோ பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கோம், வேலைக்கு போகணுன்ற கட்டாயமே இல்லாத வயசு. இந்த வேலையில கொண்டு வந்து இங்கே தள்ளி ஒரு கேன்டீன்ல உட்கார வச்சு காலையில இருந்து நைட் வரைக்கும் இருக்க வச்சு இப்படி ஒரு கொடுமையை அரங்கேற்றிருக்காங்கன்னா ஏற்றுக்கவே முடியல.
ம். அந்த காவலாளி கிட்ட சொன்னதால மட்டும் தான் இந்த பிரச்சனை இப்ப வெளியே வந்து இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்குன்றீங்க.
வெளியே வந்திருக்கு. அண்ட் மோரோவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட பவர் வந்து விட்டு கொடுக்காம ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் வந்து இதை வந்து ரொம்ப அழகாக எடுத்து இதுக்கான ப்ரொட்டஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்க கல்லூரி மேனேஜ்மெண்ட்டே எதிர்த்து போராட்டத்தை நடத்துறாங்க. நீங்க எப்படி இந்த மாதிரி ஆட்கள் கொடுக்குறீங்க? இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சனா இருக்கிறதுனால தானே இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க.
ம்.
முறைப்படி கொடுத்துருந்தீங்கன்னா நல்ல மனிதர்கள் தானே உள்ள வந்திருப்பாங்க. ஸோ எது எதுவுமே எப்படி ஒரு ஒரு வளாகத்துக்குள்ள, அரசு கல்லூரியோட வளாகத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் நாளைக்கு இந்த கல்லூரியில படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு என்ன ஒரு இது இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆ கேள்வி இருக்கு. அந்த கேண்டீன் எத்தனை வருஷமா நடத்திட்டு இருக்காங்க சார் கிட்டத்தட்ட அந்த காலேஜ்?
ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு ஏழு வருஷத்துக்கு மேலேயே தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக இருக்கக்கூடிய கேன்டீன் தான் சொல்றாங்க. அது ஒன்றும் இங்க நீங்க எனக்கு இங்க கேள்விகளே எங்க வருது அப்படின்னா, இப்போ நீங்க வந்து அங்க வர பெண் பிள்ளைகளோ இல்லை அங்க வர பெண் வாத்தியார்களோ ஏதாவது சாப்பிடவோ ஏதோ வராங்க அப்படின்னா சிசிடிவி வச்சு என்ன மாதிரியான இதெல்லாம் பயன்படுத்துறாங்கன்றதை யோசிக்க தோணல.
ம்.
தவறான மனிதர்னு முடிவாயிட்டானா தவறான மனிதர் எப்படியெல்லாம் யோசிச்சிருப்பான், எப்படியெல்லாம் என்ன வேணாலும் இது பண்ணியிருக்கலாம், இன்னும் எத்தனை பேர் ஓப்பன் அப் பண்ண போறாங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்ல போறாங்க அப்படின்றதே நமக்கு ஒரு திக் திக் நிமிடங்கள் மாதிரி மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு.
அப்ப அங்க இருக்க பெண்களிடமும் எப்படிலாம்
ஏன்னா என் தங்கச்சி இன்னைக்கு பாதிக்கப்பட்டுருச்சுன்னு கேள்விப்பட்டோம். அடுத்து எனக்கு அக்காவா இருக்கக்கூடியவங்களோ எனக்கு அம்மா முறையில இருக்கக்கூடியவங்களோ எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லும் போது தான் மனசு வலிக்குது. இந்த மாதிரியான மனிதர்களுடைய முகத்தை வந்து கிழிச்சு வெளியில தள்ளணும், வெளியில காட்டணும். நீங்க இவன் தான் காட்டணும். தப்பு செஞ்சா முடிவாயிடுச்சுங்க. ரிப்போர்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, பாலியல் வன்கொடுமை நடந்தது உறுதின்னு சொல்லி கரெக்டா இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுது. டெக்ளரேஷன் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இதுக்கப்புறம் வேற என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த பிள்ளை அனுபவிச்சிருக்குன்றதை பார்க்கணும். இப்போ அந்த பிள்ளைக்கு கவுன்சிலிங் போகணும், கவுன்சிலிங்ல இதெல்லாம் சொல்லி மாற்றணும். அடுத்து இந்த புள்ள வாழ வேண்டிய வருஷம்னு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருக்கு. அந்த நாற்பது வருஷம் அந்த புள்ள நல்லா வாழணும்னா இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட் ப்ராசஸ்லாம் இல்லாமல் வாழணும்னா அந்த புள்ள எவ்வளோ விஷயத்தை கடந்து வர வேண்டியது இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து சத்தியமா ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு முடிக்கிறோம்.
ம். அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த மாதிரி போகும்னு நினைக்கிறீங்க சார் இந்த வழக்கு?
இது வந்து உங்களுக்கு இம்மிடியட்டாவே இது ரொம்ப மிகப்பெரிய முக்கியமான கேசஸாக போடுவாங்க. இந்த பாலியல் வன்கொடுமை சார்ந்து இருக்கக்கூடியது, பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குற்றங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சீரியஸ் இருக்கும். வெளியிலேருந்து யாராலையும் வந்து இன்வால்வ் ஆக முடியாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாது. எஃப்ஐஆர் என்னத்துக்கு ஃபைல் பண்ணிட்டு இருப்பாங்க. மீடியா அட்டென்ஷன் கிடைச்சது. மீடியா அதாவது மூணு நல்ல விஷயம் நடந்திருக்குமா. ஒன்று, அந்த வாட்ச்மேன் அவர்கள் நூறுக்கு கால் பண்ணது. நூறுக்கு கால் பண்ணதுனால கால் ரெக்கார்ட் ஆயிடுச்சு, கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. கேஸ் ரிஜிஸ்டர் ஆனது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை ஸ்டாப் பண்ணியிருக்க முடியும். ஆனா ஸ்டூடெண்ட் யாருன்றத பவரை காமிச்சிட்டாங்க. இது ரெண்டாவது நல்ல விஷயம். இந்த ரெண்டாவது ஸ்டூடெண்ட் யாருன்றத பவரை காமிச்சதுனால அந்த இந்த செய்திகள் உலகம் ஃபுல்லா தெரிகிற அளவுக்கு ஒரு ப்ராசஸா மாறிடுச்சு. மூணாவது ஒரு விஷயம், இதை ஊடக நண்பர்கள் இதை வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. இப்ப ஊடகத்துல இதை பத்தி டாக் ஆஃப் the down மாதிரி இதை பேசிட்டு இருக்கிறதுனால இப்ப இந்த மூணு பக்கம் செக் வச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல யாராலையும் உள்ள இன்வால்வ் ஆக முடியாது, யார் நினைச்சாலும் உள்ள இன்வால்வ் ஆக முடியாது.
எதுவும் பண்ண முடியாது. ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்ததுனால கண்டிப்பா இது வந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா அந்த பெண்ணுக்கான நியாயங்களோ, அதை ரெஸ்கியூ பண்றதோ, அடுத்து ஒரு ஷெல்டர் ஹோமுக்கு மாத்துறதோ, அந்த பெண்ணை பாதுகாப்புல வச்சிருக்கிறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள் நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க.
ம்.
அந்த பொண்ணு சரி செய்யறதற்கான முயற்சிகள் வருவாங்க. இவர்களை தண்டனைக்காக அடுத்த லெவலில் தள்ளுவாங்க. ஆனா அங்கதான் நம்மளுக்கு கேள்வி, ஏன்னா இதெல்லாம் ஆறு மாசம் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகி போகுமா, எப்ப தண்டனை கிடைச்சி எப்ப என்ன ஆகும்னே தெரியாது. இவருக்கெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே யார் பாதிக்கப்பட்டார்களோ அவங்க கையில துப்பாக்கி விட்டு சுடுறான்னு சொல்லி விட்டுறணும். இது
நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து வருது இல்ல சார் இங்க? ஏன் அவங்க இத்தனை வருஷம் இதை கண்டுக்கல?
இல்ல அதுதான், அதாவது நிர்வாகம் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க நிர்வாகம்னா யாரை மீன் பண்றீங்கன்னு ஒண்ணு இருக்கு. ஒண்ணு காலேஜோட பிரின்சிபலா, அல்லது அந்த அந்த கேன்டீனை இடத்துக்கு கொடுத்த அதிகாரிகளா, அல்லது இவர்களை மானிட்டரிங் பண்ணக்கூடிய ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனா, அல்லது இவர்களை மானிட்டரிங் பண்ணக்கூடிய டைரக்டரா, அல்லது இவர்களை மானிட்டரிங் பண்ணக்கூடிய பிரின்சிபல் செக்ரட்டரி, அல்லது இவர்களை மானிட்டரிங் பண்ணக்கூடிய மினிஸ்டரா, அல்லது இவர்களை மானிட்டரிங் பண்ணக்கூடிய சீஃப் மினிஸ்டரா நீங்க போயிட்டே இருக்கும்.
ம். ஆனா அங்க ஒரு கேன்டீன் வைக்கிறோம்னா எல்லாமே நம்ம அந்த அலசி ஆராய்ஞ்சு அதெல்லாம் பா பாதுகாப்பா அப்படின்னு.
அதாவது அந்த அதுதான் சொல்றேன், இவ்வளோ பேருமே இதுக்குள்ள வருவாங்க. நீங்க வந்து ஒரு ப்ராக்ரஸ் பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா இவ்வளவு பேருமே உள்ள வருவாங்க. அப்ப நம்ம யாரை குறிப்பிட்டு கேள்வி கேட்கிறோன்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. இங்க என்னன்னா, இங்க எல்லா இடத்துலயுமே ஏதோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய சின்னதான விட்டு கொடுத்தலோ, அதாவது கரப்ஷனோ, அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒட்டுமொத்தமா அடிமட்டத்துல இருக்கக்கூடியவங்களை பாதிக்கப்பட வைக்குது. ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த கேன்டீன்ல வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கக்கூடிய மனிதன் தனிப்பட்ட மனிதனாக இவன் மாட்டிக்கிட்டு இருந்தானா பிரச்சனை கிடையாது. இவன் நண்பனையும் இதுல ஈடுபடுத்தி இருக்கிறான் அப்படின்னா அப்ப இதெல்லாம் பழக்கப்பட்ட ஒரு மனிதனாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்ப பழக்கப்பட்ட மனிதனா இதே ஊர்ல, இதே காலேஜ்ல, இதே கேன்டீன்ல இவனை பத்தி தப்பான ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
அப்ப அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியே தெரிய விடாம மறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் நம்ம பேசும்போதே சொன்னோம்.
இல்ல கேர்லெஸ்ஸா விட்டுருப்பாங்க.
கேரளா அதான் மறைக்கணும், முடிஞ்சிருச்சு, தெரிய வேண்டாம், எதுக்கு தெரியணும், இது தெரிஞ்சா நமக்கு தான் அசிங்கம், நமக்கு தான் கெட்ட பேருன்னு அப்படியே மறைச்சிக்கிறது. மறைக்கிறது மட்டும் இல்லை, வெளியே அவனை அனுப்ப முடியாது. ஏன்னா அவன் காலேஜை விட இன்ஃபுளுன்ஸ்டு பர்சனா இருந்தான், ஒரு காலேஜை விட அந்த கேன்டீன் வச்சிருக்க இன்ஃபுளுன்ஸ்டு பர்சனா இருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்?
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் தான் இங்க இங்க நீங்க பார்க்க நேரிடுது. இது பப்ளிக்கு வெளியில வரும்போது தான் அது. அதனால தான் நான் சொன்னேன், இதுல நல்ல விஷயங்களே என்னன்னா நல்ல மனிதர்கள் அதை சுத்தி இருந்திருக்காங்க. இதே கெட்ட ஆட்கள் இருக்கக்கூடிய அதே இடத்துல தான் நல்ல மனிதர்களும் இருந்திருக்காங்கன்றதான் நமக்கு நினைச்ச ஒரு நல்ல விஷயமா பாக்குறேன்.
ம். இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் நம்ம எல்லாரும்
இல்லை, நடக்கவே கூடாதுமா. ஏன்னா கல் நீங்க சொன்னதுதான் ஒரே ஒரு விஷயம், கல்லூரி அப்படின்றது கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். அதில் நல்ல விஷயங்கள் கற்றுக்கொண்டு மாணவர்கள் நிறைய விஷயங்கள் தெரிவுபடுத்தி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான செய்திகளும் இந்த மாதிரியான இடங்கள் மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸோட இன் மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுறதுன்றது அது நல்ல விஷயமாக இருக்காது. அதை மாற்ற வேண்டியது இருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு திருப்பி அந்த காலேஜ் போறப்ப அந்த மைண்ட்ல அந்த நிகழ்வு தான் வரும். அங்க வந்து ம்.
நிகழ்வுகள் வரும், அந்த கேன்டீன்ல வரும்போது யோசிக்க தோணும், தேவையில்லாத கான்வர்சேஷன் வரும். இதெல்லாம் அதான் நான் சொன்னேன், ஒரு காலத்துல நந்தனம் கல்லூரி அப்படின்ற பேரை கேட்டாலே அதுல ஒரு தவறான பிம்பங்களை இருந்ததை எத்தனை ஆண்டு கால மாணவர்கள் அதை உடைத்தெறிந்து இன்று நல்ல ஒரு பெயரையும் நல்ல ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு பேசியை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா அதை ஈஸியா சீரழிக்கிற மாதிரி இந்த மாதிரி திருப்பி ஒரு செயல்கள் ஏற்படும் போது மாணவர்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
பயம்ன்றது வரும்.
ஸோ அது வந்து ரொம்ப என்ஷூர் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு.
ம். தொடர்ந்து இதே போல் பல நிகழ்வுகளை பற்றி பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.